இளைஞர் பணி அது தொடக்கமாக இளம் மாணாக்கர் இயக்கம் ஒய்சிஎஸ் ஒய்எஸ்எம் என்று அழைக்கப்படக்கூடிய இளம் கத்தோலிக்க மாணாக்கர் இளம் மாணாக்கர் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சென்னையிலே தான் தொடங்கப்பட்டது. இந்தியாவிற்கே அது தொடக்க புள்ளியாக அமைந்தது. அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இளைஞர் பணிக்குழு தமிழ்நாடு ஆயர்களுடைய முன்னெடுப்பிலே இந்தியா இளைஞர் பணிக்குழுவினால் தொடங்கப்பட்டது. அதனுடைய நீட்சியாக சென்னை மயிலை உயர்மறை மாவட்டத்திலும் இளைஞர் பணிக்குழு தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்டதனுடைய விளைவாக இளைஞர்கள் பங்கு தளங்களிலே ஆங்காங்கே ஒருங்கிணைக்கப்பட்டார்கள். பல்வேறு சிறப்பு முன்னெடுப்புகள் கடந்த காலங்களில் நடைபெற்றது. பயிற்சிகள் ஒருங்கிணைக்கப்பட்டது, கலை விழாக்கள் நடத்தப்பட்டது, விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இப்படி பல நிலைகளிலே இளைஞர் இயக்கம் சிறப்பான முறையிலே வளர்ச்சியுற்றது. ஆகவே இளைஞர் இயக்கமும் இளம் கத்தோலிக்க மாணாக்கர் இளம் மாணாக்கர் இயக்கமும் மிக சிறப்பாக விருட்சமாக வளர்ந்து இருந்ததுதான் சென்னை மயிலை உயர்மறை மாவட்டம். ஆனால் கொரோனா பெருந்தொற்று கடந்த காலத்திலே மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கியது. ஆனால் அதிலிருந்து மீண்டு மிக சிறப்பாக பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு முன்னெடுப்புகளை காண முடிகிறது. ஒரு பக்கம் இளைஞர்களுக்கான உடல் சார்ந்த சவால்கள், அதே போன்று இளைஞர்களுடைய அருள்வாழ்வை மேம்படுத்தக்கூடிய வகையில் சவால்கள் என்று பல நிலைகளிலே ஒரு படைப்பு திறனோடு இளைஞர் இயக்குநருடைய வழிநடத்துதல் உங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றது. அதே போன்று இந்த நாட்களில் மிக சிறப்பாக நீங்கள் உங்களுடைய மறைமாவட்ட தளங்களிலே உள்ள பங்குகளில் எல்லாம் பல இளைஞர்களுக்குரிய இந்த இளமையை கொண்டாடுவதற்குரிய மகிழ்ச்சியை பல நிலைகளில் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பல சிறப்பான முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. கலை போட்டிகள், விளையாட்டுப் போட்டிகள் என பல்வேறு கொண்டாட்டங்கள், அதே போன்று அருள்வாழ்வு வழங்கப்படுகிற தியானங்கள், பல்வேறு வகையிலே நீங்கள் உங்கள் ஏழை எளியவருக்கு உதவி செய்யக்கூடிய உணவு பகிர்வு செயல்பாடுகள் என்று பல நிலைகளிலே நீங்கள் உங்களுடைய மறை மாவட்டத்திலே சிறப்பாக பயணித்திருக்கிறீர்கள். ஆகவே இந்த ஐ ஆயிரத்தி ஐம்பதாம் நாள் கொண்டாட்டமும் ஐம்பது ஆண்டு நிறைவை கொண்டாடக்கூடிய அந்த பொன்விழா கொண்டாட்டமும் சிறப்பாக பொருளுள்ள வகையிலே அமைந்திருக்கிறது. அதை மிக அதை நோக்கி விரைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே உங்கள் ஒவ்வொருவருக்கும் தமிழ்நாடு இளைஞர் பணிக்குழுவினுடைய தலைவர் மேதகு ஆயர் நசரேன் சூசை அவர்கள் சார்பாகவும் செயலர் என் சார்பாகவும் இந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.